ஒரு ட்ரெய்லர் பார்க்கும்போது ஏதாவது ஒரு உணர்வு வரணும். அது எதையுமே வந்து அந்த ட்ரெய்லர் ஏற்படுத்த தவறிடுச்சோ. வந்து gnanavel raja இருபது கோடி ரூபாய் கொடுக்க வேண்டி வருது அந்த ஃபைனான்சியருக்கு. இன்னொரு சிக்கல் தான் பெருஞ்சிக்கல், அது தீர்றது ரொம்ப கஷ்டம். ரஜினி அடிக்கடி சொல்லுவார், ஒரு மேஜிக் நடக்கணும் அப்படின்னா எல்லா படத்துக்கும் அது நடந்துடாது, கெரியரில் ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி தான் அது நடக்கணுவாங்க. அந்த மாதிரி சிவகார்த்திகேயன் கெரியர்லேயே இங்கே இருக்கிறதே வெறும் ஆயிரம் தேட்டரு. இந்த ஆயிரம் தேட்டரில் பாதி அமரன் ஓடுது, மீதி வந்து இந்த படத்துக்கு கொடுக்கலாம்.
ஆயிரம் தான் சீட்ஸ்.
ஒரு ஊரில் நான் படம் பார்த்தேன், செங்கல்பட்டில் படம் பார்க்குறேன். அந்த தேட்டர் மெயின் ரோட்லேயே இருக்கும். அந்த தேட்டரை தாண்டி போக எனக்கு அரை மணி நேரம் ஆச்சு. போனோம்னா ஸ்டன்னிங், அந்த ஸ்டன்னிங்ன்ற வார்த்தை நீங்கள் சொன்னீங்களே, Kanguva வில் எதையாவது உங்களால் சொல்ல முடிஞ்சதா?
ஸ்டன்னிங்காக இருக்கு இல்லை? ம் ம்
சூர்யாவுக்கு சிங்கம் டூ அதான் கடைசியாக நடந்த மிகப்பெரிய வெற்றி படம். அதுதான் சூர்யாவை பொறுத்த வரைக்கும். அது ஹண்ட்ரட் க்ரோர் கிளப் அது. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா,
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் Bases Pay, secure digital payments with multiple features and great success rate.
வணக்கம். இன்றைய சந்திப்பில் நம்முடன் இணைந்திருப்பவர் பத்திரிகையாளர் s Shankar அவர்கள். வணக்கம்.
வணக்கம் புத்தன்.
அமரன் படத்துக்கு பிறகு Kanguva பிரம்மாண்டமான பொருட்செலவில் எடுக்கப்பட்ட படம் ரெண்டு நாட்களில் ரிலீஸ் ஆக போகுது.
ஆமாம்,
அந்த படத்தை பற்றி என்ன நினைக்கிறீங்க, உங்களோட பார்வை?
Kanguva வந்து ஒரு பிரம்மாண்டமான ரிலீஸாக அவங்க பண்ணுறாங்க. இது வரைக்கும் தமிழ் படம் எதுவும் ரிலீஸ் ஆகாத அளவுக்கு அதிக திரையரங்குகள், கிட்டத்தட்ட பன்ன பன்னிரெண்டாயிரம் திரையரங்குகள் சொல்கிறாங்க. அதில் பத்தாயிரம் தேட்டரில் ரிலீஸ் ஆனாலே பெரிய விஷயந்தான். ஏன்னா ஷாருக் கான் படங்கள் இதுக்கு முன்னே ரிலீஸ் ஆன படங்களெல்லாம் கிட்டத்தட்ட பத்தாயிரம் பதினோராயிரம் ஸ்க்ரீன்ஸ் ரிலீஸ் ஆச்சு. வசூலில் வந்து ஒரு நல்ல இலக்கை எட்டுச்சு. ஸோ அந்த மாதிரியான ஒரு இலக்கு எட்டணும் அப்படிங்கிற நோக்கத்தில் இந்த படத்தை அப்படி பண்ணியிருக்காங்க. படத்தோட ட்ரெய்லர் வெளியாகி இருந்தது. என்னென்னா இவங்களோட நோக்கம், இவங்களுடைய பப்ளிசிட்டி, ப்ரொமோஷன் எல்லாம் ஓகே தான். ஆனால் அந்த ட்ரெய்லர் பார்க்கும்போது வந்து நமக்கு கொஞ்சம் தயக்கமாக தான் இருக்குது. இது வந்து அந்த அளவுக்கு போகுமா? ஏன்னா ஒரு ட்ரெய்லர் பார்க்கும்போது ஏதாவது ஒரு உணர்வு வரணும். அது எதையுமே வந்து அந்த ட்ரெய்லர் ஏற்பட தவறிடுச்சோ அப்படிங்கிறது தான் என்னோடய பார்வை. மற்றபடி வந்து ஒரு பெரிய படம் ரிலீஸ் ஆகுது, வந்த பிறகு தான் வந்து எப்படி இருக்குது என்னங்கிறது சொல்ல முடியும்.
Kanguva வுக்கு முன்னாடி ரெண்டு சிக்கல்கள் இருக்கு. முதல் சிக்கல் வந்து அமரன் படம் ஓடிக்கிட்டு இருக்கு, Kanguva ரிலீஸ் ஆகுது. ரெண்டாவது சிக்கல் வந்து நீதிமன்றத்தில் இருபது கோடி கட்டினாதான் படத்தை ரிலீஸ் பண்ண முடியும்னு சொல்றாங்க. முதல் ரெண்டு சிக்கல்களுக்கான விளக்கத்தை நீங்க கொஞ்சம் சொல்லுங்க.
அது கடன் வாங்கினது, அது படத்துக்காக, இந்த படத்துக்காகவா அது இதுக்கு முன்னே வாங்கினதோ, அந்த கடனை வந்து அவங்க திருப்பி கொடுக்கல. கொடுக்காதனால வந்து அந்த ஃபைனான்சியர் வந்து கோர்ட்டுக்கு போயிருக்காரு.
அதாவது அந்த ஃபைனான்சர் ஏற்கனவே இப்போ ஊரெல்லாம் கடன் கொடுத்து யாரும் திருப்பி கொடுக்காம நலிஞ்சு போன ஒரு ஃபைனான்சராக தான் அவரை எல்லாரும் சொல்கிறாங்க. இன்ஃபேக்ட் வந்து அவர் கோர்ட்டில் திவால் நோட்டீஸ் கொடுத்துட்டார். அதனுடைய விளைவு என்னென்னா, கோர்ட்டே வந்து அவர் சார்பாக நின்று அவருக்கு வர வேண்டிய கடன்களை வசூல் பண்ணுறாங்க. அதுக்குன்னு ஒரு தனி தாசில்தார் போட்டு அவங்கள வந்து வசூல் பண்ண வச்சுருக்காங்க. அப்படி பார்க்கும்போது வந்து gnanavel raja இருபது கோடி ரூபாய் கொடுக்க வேண்டி வருது அந்த ஃபைனான்ஸருக்கு. அதனால் கோர்ட் வந்து இதை நாளைக்குள்ளே வந்து கட்ட சொல்லிக்கிறாங்க. இருபது கோடி வந்து அந்த ஆமாம் தாசில்தார்கிட்ட இருபது கோடி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் படத்தை ரிலீஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
கிளியர் பண்ணிட்டு பண்ணுங்க படத்தை.
gnanavel raja தான் இதை பெருசாக சொல்லியிருக்காரு. ஏற்கனவே இந்த படம் ஐநூறு கோடி ப்ரீ பிஸ்னஸ் ஆகிடுச்சுன்னு சொல்லியிருக்காரு. ஐநூறு கோடியில் ஒரு இருபது கோடி கொடுக்குறதா கஷ்டம், அது தாராளமாக கொடுக்கலாம்ல. அது எதுக்கு இவ்வளோ இழுத்தடிச்சுட்டு ஒரு ஆள் இது பப்ளிசிட்டி உதவும்னு நினச்சி ஒரு ஆள் இழுத்தடிக்கிறாங்களான்னு தெரில. அந்த சிக்கல் வந்து தீந்துடும், அது ஒரு மேட்டர் இல்லை. இன்னொரு சிக்கல் தான் பெரும் சிக்கல், அது தீர்றது ரொம்ப கஷ்டம். ஏன்னா கிடைக்கிற தேட்டரில் தான் ரிலீஸ் பண்ணி ஆகணும், வேறு வழி இல்லை. எதனாலன்னா இத்திரையரங்க உரிமையாளர்கள் இந்த படத்துக்கு தியேட்டர் கொடுக்கறது தயங்குறதுக்கான ரீசன் இருக்குது. அமரன் படம் ரிலீஸ் ஆகிடுச்சு. அது ஃபஸ்ட் வீக் வந்து அவங்களுக்கு அந்த இந்த வசூலை பிரிச்சுக்கிற சதவீதம் இருக்கு இல்லையா, அது முதல் வாரத்தில் எழுபத்தைந்து இருபத்தைந்துன்னு இருக்கும் ஷேர்.
அந்த ஷேர்னு சொல்லுவாங்கள்ல அது
ரெண்டாவது வாரத்தில் அப்படியே ஐம்பது ஐம்பதுன்னு மாறும். மூணாவது வாரத்தில் தேட்டருக்காரங்களுக்கு இன்னும் கூடுதலான வசூல் கிடைக்கும், தயாரிப்பாளருக்கு அது குறைவாக போகும். அப்போ இப்போ கூடுதலான ஷேர் கிடைக்கிற ஸ்டேஜில் இருக்காங்க தயாரிப்பாளர்கள். படம் ஓடாமல் இருந்தால் பரவாயில்ல, படம் நல்லா போயிட்டுருக்கு. வீக்கெண்டில் ஃபுல் ஹவுஸு, எல்லா தேட்டர்லையுமே ஹவுஸ்ஃபுல்லாக இருக்குது. வீக்கெண்டில் வந்து இத்தனைக்கும் அந்த நிறைய அந்த நாலஞ்சு ஸ்க்ரீன் இருக்கிற தேட்டரில் ஃபுல் ஸ்க்ரீன் இதே போடுறான், எல்லா ஸ்க்ரீனும் இந்த படத்தையே போடுறான். ஸோ அந்த அளவுக்கு இந்த படம் ஒரு வேவ் மாதிரி போயிட்டுருக்கு. ரஜினி அடிக்கடி சொல்லுவார், ஒரு மேஜிக் நடக்கணும் அப்படின்னா எல்லா படத்துக்கும் அது நடந்துடாது, கெரியரில் ஒரு ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி தான் அது நடக்கணுவாங்க. அந்த மாதிரி சிவகார்த்திகேயன் கெரியர்லேயே ஒரு பெரிய மேஜிக் நடந்திருக்கிறதுன்னு அந்த அமரன் தான். ஸோ இந்த ஸ்டேஜில் வந்து அந்த தியேட்டருக்காரங்க இந்த படத்தை முடிச்சுட்டு அந்த அதுக்கு ஸ்க்ரீன் கொடுப்பாங்களா அப்படின்னா அது சந்தேகம் தான். ஏன்னா அதுக்கு அதிகமான பணம் கொடுக்கணும். Kanguva வுக்கு எழுபத்தஞ்சு இருபத்தஞ்சு தான் அதில் கிடைக்கும். அது பெருசா இல்லை இது பெருசான்னு பார்த்தா இந்த படத்தை தான் வந்து அவங்க தாங்கி பிடிப்பாங்க. அந்த ஸ்டேஜில் இப்போ Kanguva மாட்டிக்கிட்டு இருக்கு. என்னதான் அவங்கள வந்து இது பண்ணால் கூட ஒரு ஐநூறு ஸ்க்ரீன்ஸ் கிடைக்கிறதே கஷ்டம் அப்படிங்கிறது தான் இப்போ தமிழ்நாட்டில்.
ஆனால் அவங்க டோட்டலாக ஒரு பதினோராயிரத்தி ஐநூறு ஸ்க்ரீன்ஸ்ன்னு டோட்டலாக வேர்ல்டு ஃபுல்லாக சொல்கிறாங்க. அதில் இன்க்ளூடிங் தமிழ்நாடு இருக்குல்ல, அதில்
தமிழ்நாடு என்னங்க பத்தா இப்போ பத்தாயிரம் பதினோராயிரம் ஸ்க்ரீனுன்னா தமிழ்நாடு ஜுஜுபி ஒன்றுமே கிடையாது.
இவன் எந்த ஊர் எயிட் ஹண்ட்ரட் இருக்குமா?
இங்கே இருக்கிறதே வெறும் ஆயிரம் தேட்டரு.
எயிட் ஆயிரம் தான், சிக்ஸ்.
இந்த ஆயிரம் தேட்டரில் பாதி அமரன் ஓடுது, மீதி வந்து இந்த படத்துக்கு கொடுக்கலாம். இவ்வளோ தான் இது.
ஆந்திராவிலெல்லாம் ரெண்டாயிரத்தி ஐநூறு மூவாயிரம் ஸ்க்ரீன்ஸ் இருக்குது. இன்னும் நம்ம இந்தியா முழுக்க நிறைய அரங்குகள் இருக்குது. பட் தமிழ்நாடுன்னு பார்த்தீங்கன்னா கம்மி தான் தேட்ரு, அது ஒரு பெரிய இது கிடையாது. இதில் ஒரு ஐநூறு தேட்ரு, அவங்க இலக்கு வந்து ப பதினோராயிரம் தேட்டருன்னா அது உலகம் முழுக்க அந்த திரையரங்கெல்லாம் கிடச்சதுன்னா இது ஒரு பெரிய விஷயமே இல்லை. ஆனால் வசூல்னு பார்த்தீங்கன்னா மேஜர் போர்ஷன் எங்கேருந்து வரும்னா இந்த குறைவான அரங்குள்ள தமிழ்நாட்டிலேருந்து தான் கிடைக்கும்.
தமிழ்நாட்டிலேருந்து தான்.
தமிழ்நாட்டில் வசூல் கிடைக்கலன்னா அது ஒரு கௌரவ குறைச்சலும் கூட. அதனால் வந்து அவங்க அதிக திரைகளுக்கு அவங்க ஆசைப்படுறாங்க. அது நடக்கிறது கஷ்டம் அப்படிங்கிறது தான் நிலைமை.
இந்த ஊர்ல கிராமத்தை சொல்லுவாங்க, உள்ளூர்ல விலை போகாத மாடு அப்படிம்பாங்க, வெளியூர்ல விலை போகும் அது மாதிரி.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இப்போ kanguva சிறப்பா இருக்கு படம் அப்படிங்கும்போது இந்த பிரச்சனை சால்வ் ஆகிறதுக்கு ஒரு இது இருக்குல்ல, வழி இருக்குல்ல.
இல்லை, kanguva நல்லா இருக்கு அப்படின்னா கூட அமரன் படம் இன்னும் அந்த மவுசு குறையாமல் இருக்குல்ல. அந்த படத்தை வந்து ஓடிடி ரிலீஸே ஒரு வாரம் தள்ளி போட்டிருக்காங்க அப்படின்னா அந்த படத்தோட ரேஞ்ச் என்னன்னு பாருங்க. ஓடிடி ரிலீஸு இருபத்தெட்டு நாள் ஆகணும்ல, இந்த படத்தை முப்பத்தஞ்சாவது நாள் தான் ரிலீஸ் பண்ணுறாங்க.
இப்போ இந்த பொன்னியின் செல்வன் முதல் பாகம் வந்தப்ப குடும்பத்தோட போய் பார்த்தாங்கல்ல, அந்த இடத்த இது பிடிச்சிட்டு.
ஆமாம்மா, நான் ஒரு ஒரு ஊரில் நான் படம் பார்த்தேன், செங்கல்பட்டில் படம் பார்க்குறேன். அந்த தேட்டர் மெயின் ரோட்லேயே இருக்கும். அந்த அந்த தேட்டரை தாண்டி போக எனக்கு அரை மணி நேரம் ஆச்சு. உண்மையாகவே அரை மணி நேரம் ஆச்சு.
ம்
மெயின் ரோட்லேருந்து, அதாவது ஜி ஜிஎஸ்டி சாலையிலேருந்து செங்கல்பட்டு நகரத்துக்குள்ளே போகிறதுக்கு எனக்கு அரை மணி நேரம் ஆச்சு. Because of Ponniyin Selvan crowd. அவ்வளோ கூட்டம் ஜாம் பேக்கடாக நிற்கிது ரோட்டில், வாகனங்கள் அப்படி அப்படியே ஸ்தம்பிச்சு நிற்கிது.
ம்
அந்த மாதிரி ஒரு வேவ் அந்த படத்துக்கு. அந்த கிட்டத்தட்ட அந்த மாதிரியான ஒரு நிலை தான் அந்த அமரன் படத்துக்கு வந்திருக்கு. நல்ல ரெஸ்பான்ஸ் இருக்குது. இப்போ வரைக்கும் வந்து வார இறுதி நாட்களில் ஹவுஸ்ஃபுல் ஷோஸ் படம் அப்படின்னும் போது தியேட்டருக்காரங்களுக்கு இந்த படம் தான் லாபம், இந்த படம் லாபம் இல்லை. லாபத்தை தான் அவங்க மெயிலில் பார்ப்பான். அதனால் kanguva வந்து அது பெரிய சிக்கல். அது
இன்னொரு விஷயம், kanguvaவில் வந்து இது வரைக்கும் ரிவீல் பண்ண விஷயங்கள் இருக்குல்ல, வில்லன்கள் இவங்க தான் நடிப்பாங்கன்னு ரிவீல் பண்ணாத மாபெரும் நடிகர்கள் அதில் இருக்காங்கன்னு சொல்றாங்க.
இல்லை இல்லை அதில் இருக்கட்டும், எல்லாருமே இருந்தால் கூட நம்ம ட்ரெய்லர் பார்க்கும்போதே வந்து நமக்கு அது இம்ப்ரெசிவாக இருக்கணும்.
ம்
இம்ப்ரெசிவ்னா எல்லா காட்சியும் அதில் காட்டிடணும் அப்படின்னு நமக்கு சொல்லலை. ஒரு கேரக்டரை பார்க்குறோம் அல்லது ஒரு காட்சி எடுக்கப்பட்ட விதத்தை பார்க்குறோம், பார்க்கும்போதே நமக்கு இம்ப்ரெசிவ் ஆயிடணும். இப்போ தக் லைஃப் படத்தோட டீசர் விட்டாங்க, ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் செகண்ட்ஸாக என்னவோ தான். அதில் ஒவ்வொரு ஷாட்டும் உங்களுக்கு எப்படி இருந்தது? ஒரு அதிரடி ஆக்ஷன் படம்னா ஸ்டன்னிங்.
ஸ்டன்னிங், ஒரு ஸ்டன்னிங்காக இருக்குல்ல.
அந்த ஸ்டன்னிங்ன்ற வார்த்தை நீங்கள் சொன்னீங்களே, kanguvaல எதையாவது உங்களால் சொல்ல முடிஞ்சதா?
ம் ம்
இது எதுலேயே பார்த்துட்டுமே, இது வந்து லேக் பிளேஸில் பார்த்த மாதிரி இருக்கு, இது வந்து ஒரு ஆடியோ கேம், இது வீடியோ கேம் மாதிரி தெரியுது, இதில் கிராஃபிக்ஸ் நல்லா இல்லையே, இப்படித்தான் வந்து பார்க்குறான் அந்த ட்ரெய்லரை.
டீகோடிங் டீகோடிங் பண்ணி பார்க்கறது.
ஆமாம், பார்க்கும்போதே வந்து அவனுக்கு குறைகளாக தெரியுது, இது ஏதோ ஒரு வகையில் நம்ம கவரலையே அப்படிங்கிற ஒரு ஏக்கம் இருக்குது. அதனால் kanguva வந்து அந்த இம்பாக்ட் ஏற்படுத்த தவறி இருக்குது. ட்ரெய்லரு இதெல்லாம் பார்க்கும்போது வந்தால் படம் வந்தால் தெரியும் என்ன நடக்கும்.
ஆனால் அந்த வெளியே ஒரு ப்ரெஸ் மீட்டில் பேசும்போது அந்த இயக்குனர் வந்து மூன்று வகையான சண்டை காட்சிகள் வச்சிருக்கிறதா சொன்னார்.
மிட் ஏர்ல, வானத்துல, அப்புறம் வந்து கடலுக்கு அடியில, காட்டு பகுதிகளில் இது மாதிரி வித்தியாசம் ஸ்டண்ட்லாம் பண்ணியிருக்காங்க.
ம் ம் இல்லை பண்ணியிருப்பாங்க. ஏன்னா அவங்களும் வந்து நம்ம இப்போ ஒரே அடியாக வந்து அவங்கள
ம். இப்போ நம்ம முன்ன ஒரு ட்ரைலரை வச்சு நம்ம ஒன்று அனுமானிக்க முடியாதுல்ல.
ட்ரைலரை வச்சு இல்லை, நான் பொதுவாகவே வந்து நம்ம அவங்கள வந்து சாதாரணமாக எடை போட்டு சொல்ல முடியாது.
ம்.
ஏன்னா இவ்வளோ நாள் ஷூட் பண்ணி இவ்வளோ வேலைகள் பார்த்து கொரோனா காலத்தில் ஆரம்பித்து இப்போ வரைக்கும் ஷூட்டிங் போயிருக்கு.
ஒரு ரெண்டரை ஆண்டுகள் இருக்கும்.
கடுமையான பெரும் பொருட்செலவில் விஎஃப்எக்ஸ் பண்ணியிருக்காங்க.
ம்.
அந்த விஎஃப்எக்ஸ் பண்ண சரியில்லைன்னு சொல்லி திரும்ப விஎஃப்எக்ஸ் மூணு வாட்டி இதை ரீஒர்க் பண்ணியிருக்காங்க விஎஃப்எக்ஸ். அதனால் அந்த வேலைகள்லாம் நடந்திருக்கு. அது படம் வந்தால் தான் அதனுடைய இது என்னன்னு சொல்ல முடியும்.
இந்த படம் வந்து சூர்யா கேரியர்ல எவ்வளவு முக்கியமான படம்னு நீங்க நினைக்கிறீங்க?
ரொம்ப முக்கியமான படம். ஏன்னா சூர்யாவுக்கு சிங்கம் டூ அதான் கடைசியாக நடந்த மிகப்பெரிய வெற்றி படம். அதுதான் சூர்யாவை பொறுத்த வரைக்கும். அது ஹண்ட்ரட் க்ரோர் கிளப் அது. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா அவருக்கு பெரிய வெற்றி படம் அமையவே இல்லை. அது நல்ல படமாக அமைஞ்சதெல்லாம் ஓடிடிக்கு போயிடுச்சு ரெண்டு படமுமே. அது தேட்டரில் வந்து அந்த படங்கள் ஓடி இருந்தால் சூர்யா ரேஞ்ச் இன்னும் கூட போயிருக்கும். இப்போ சூர்யாவுக்கு உடனடியாக ஒரு பெரிய வெற்றி கண்டிப்பாக தேவை, அதை பதிவு செஞ்சாகணும் அப்படிங்கிற நிலைமையில் இருக்கார். அதே போல் வடக்கில் வடநாட்டுல வந்து தன்னுடைய இமேஜ் நல்லா பெருசாக தெரிகிற மாதிரி ஒரு படம் வரணும் அப்படின்னு அவர் ஆசைப்படுறார். ஏன்னா அவர் ஹிந்தியில் கான்சன்ட்ரேட் பண்ண போகிறார் வர்ற காலங்களில். அப்போ இந்த படத்தை தான் அது பெருசாக நம்புகிறார். இந்த படம் தமிழ்நாட்டில் தன்னுடைய தமிழ் சினிமாவில் தன்னுடைய கேரியரை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போவோம். அதே போல் புதிய டெரிட்டரி, அதாவது ஹிந்தி அந்த பெல்ட்டிலெல்லாம் வந்து தன்னை பெருசாக கொண்டு போய் சேர்க்கும் அப்படின்னு நம்புகிறாரு. நம்பிக்கை நடந்தால் நல்லது தான்.
மீண்டும் பேசுவோம். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம ஓஎச் சினிமா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.